இன்னைக்கான சினிமா அப்டேட்ஸ், த்ரிஷா தொடர்ந்து அவங்களுடைய லைஃப் டைமோட பீக்கில் இருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா அடுத்த வருஷம் தொடர்ந்து அவங்களுக்கு 6 படம் ரிலீஸுக்கு ரெடியாக இருக்குது. ஃபஸ்ட்டு படம் விடாமுயற்சி பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுது. ரெண்டாவது படம் குட் பேட் அக்லி அஜித்தோடைய பிறந்தநாள் அன்னைக்கு மே மாதம் ரிலீஸ் ஆக போகுது. தக் லைஃப் ஜூன் மாதம் ரிலீஸ் ஆக போகுது. சூர்யா 45 ஆர்ஜே பாலாஜியோட டைரக்ஷனில் ரெடி ஆகிட்டு இருக்கு. இந்த படம் அக்டோபர் தீபாவளி ரிலீஸ்க்கு பிளான் பண்ணி வச்சுருக்காங்க. அண்டு த்ரிஷாவுக்கு அடுத்தடுத்த படம் ரிலீஸுக்கு ரெடியாக இருக்குது அடுத்த வருஷம். அதுக்கு அடுத்தபடியான அப்டேட், ஜிவி பிரகாஷ் இப்போ அவர் தனுஷோடைய புதிய திரைப்படத்துக்கான மியூசிக்கை ஆரம்பிச்சிருக்குன்றதை சொல்லியிருக்காரு. பட் அது இன்னும் என்ன படம் அப்படின்றத சொல்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக அது ஒரு பயங்கரமான அனௌன்ஸ்மெண்ட்டாக இருக்க போகுது. அண்டு ஜிவி பிரகாஷ் அவருடைய production company Parallel Universe Pictures, அதில் அவருடைய முதல் படமான கிங்ஸ்டன் பண்ணிட்டாரு. இப்போ அவருடைய ரெண்டாவது படத்துடைய ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணணும்னு பிளான் பண்ணியிருக்காரு. டிசம்பர் 11ஆம் தேதியிலேருந்து இந்த படத்துடைய ஷூட்டிங்கை ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அதுக்கு அடுத்தபடியான அப்டேட், கேவிஎன் ப்ரொடக்ஷன் இவங்க தான் தளபதி 69 படத்தை ப்ரொடக்ஷன் பண்ணி ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் அவங்க நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், தளபதி 69 அப்படின்ற திரைப்படம் பகவந்த் கேசரி அப்படின்னு சொல்லிட்டு பாலையா ஒரு படம் தெலுங்குல நடிச்சிருந்தாரு. அந்த படத்தோடைய Remake தான் சொல்லிட்டு ரீசெண்ட் டைம்ஸில் தான் பகவந்த் கேசரியோடைய ரைட்ஸை இந்த கம்பெனி வாங்கியிருக்காங்கன்ற அப்டேட் கிடச்சிருக்கு. இதுலேருந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, கண்டிப்பாக இவங்க இந்த படத்தோடைய Remake தான் பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கு அடுத்தபடியாக சூர்யா 45 ஆர்ஜே பாலாஜியோடைய டைரக்ஷனில் இப்போ இந்த திரைப்படத்துடைய ஷூட்டிங் கோயம்புத்தூர் அண்ட் பொள்ளாச்சி போன்ற பகுதியில் ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சூர்யாவுடைய போர்ஷன்ஸ் கிட்டத்தட்ட டிசம்பர் 13ஆம் தேதி வரைக்கும் ஷூட் பண்ணோம், இல்லை அதிகபட்சம் டிசம்பர் 16ஆம் தேதி வரைக்கும் ஷூட்டிங் இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக அந்த ஷெட்யூலே ஓவராலாக டிசம்பர் 23ஆம் தேதிக்குள்ளே முடிக்கணுன்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட ஹீரோயின் ஏற்கனவே சொன்ன மாதிரி த்ரிஷா தான். அவங்களுக்கு இந்த படத்தில் அட்வொகேட் கேரக்டர் கொடுத்துருக்காங்கன்ற அப்டேட் கிடச்சிருக்கு. கண்டிப்பாக ஆர்ஜே பாலாஜி இந்த வாட்டியும் ஒரு புது அட்டம்ப்டோட நம்மளை ரீச் பண்ண போறாருன்றதுல சந்தேகமே இல்லை. அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், விஷ்ணுவர்தன் அண்ட் அஜித் குமார் இணைஞ்சி கூடிய விரைவில் ஒரு படம் பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு அதை கன்ஃபார்ம் பண்ணுற வகையில் ரீசெண்ட் டைம்ஸில் விஷ்ணுவர்தன் ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனில் என்ன சொல்லியிருக்காரு, கண்டிப்பாக நானும் அஜித் சாரும் சேர்ந்து ஒரு படம் பண்ண போகிறோம், யுவன் சங்கர் ராஜா தான் மியூசிக் பண்ண போகிறாரு, பட் அது Billa-3 இல்லை, ஒரு வேற ஒரு புது ப்ராஜெக்ட் பயங்கரமாக இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காரு. வெயிட் பண்ணலாம் என்ன அந்த புது ப்ராஜெக்ட் சொல்லிட்டு. அதுக்கு அடுத்தபடியாக சியான் விக்ரம் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், மாவீரன் படத்துடைய டேரக்டரான மடோனா அஸ்வினோடைய டேரக்ஷனில் சியான் விக்ரம் ஒரு படம் நடிக்க போகிறான்னு சொல்லிட்டு இப்போ அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனியை லாக் பண்ணியிருக்காங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாந்தி டாக்கீஸ் தான் இந்த படத்தை ப்ரொடக்ஷன் பண்ண போகிறாங்கன்ற அப்டேட் கிடச்சிருக்கு. அதுக்கு அடுத்தபடியான அப்டேட், புஷ்பா பார்ட் 2 ஒரு பயங்கரமான பிளாக் பஸ்டராக போயிட்டுருக்கு. அந்த படத்துடைய ரைட்டர் அண்ட் டைரக்டர் சுகுமார் அடுத்து மீண்டும் ராம் சரண் கூட சேர்ந்து ஒரு படம் பண்ண போகிறாங்கன்ற அப்டேட் கிடச்சிருக்கு. ராம் சரணுடைய 17வது திரைப்படத்தை சுகுமார் தான் டைரக்ட் பண்ண போகிறாராம். இந்த படமும் பயங்கரமான ஆக்ஷன் ட்ராமா சென்டிமெண்ட் கலந்த ஒரு படமாக இருக்க போகுதுன்ற ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. ஒரு மிகப்பெரிய ஒரு பட்ஜெட்டில் இந்த படத்தை பண்ணணுன்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்கன்ற அப்டேட் கிடச்சிருக்கு. அதுக்கு அடுத்தபடியாக இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் தொடர்ந்து டிஜிட்டல் மார்க்கெட்டில் எந்த படத்துடைய ப்ரைஸ் அதிகமாக வாங்கியிருக்காங்கன்ற அப்டேட் கிடச்சிருக்கு. பிரபாஸோடைய கல்கி திரைப்படம் நெட்ஃப்ளிக்ஸ் அண்ட் அமேசான் ரெண்டுமே சேர்ந்து 375 கோடி கொடுத்து வாங்கியிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக கேஜிஎஃப் பார்ட் 2 யாஷ் நடிச்சிருந்தார். அந்த படத்தை 320 கோடி கொடுத்து அமேசான் பிரைம் வாங்கியிருந்தாங்க. அதுக்கு அடுத்தபடியாக ராம் சரண் அண்ட் ஜூனியர் என்டிஆர் இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு நடித்த RRR இந்த படத்தை 300 கோடி கொடுத்து டிஸ்னி ப்ளஸ் ஹாட் ஸ்டார் வாங்கியிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக புஷ்பா பார்ட் 2 the rule இந்த படத்தை நெட்ஃப்ளிக்ஸ் 275 கோடி கொடுத்து வாங்கியிருக்காங்கன்ற அப்டேட் கிடச்சிருக்கு. அண்ட் ஃபகத் ஃபாசில் அவருடைய ஹிந்தி படத்தில் நடிக்க போகிறான்ற அப்டேட் கிடச்சிருக்கு. இந்த படத்தோடைய ஹீரோயினா அனிமல் படத்தோடைய ஹீரோயினான திருப்தி திம்ரியை லாக் பண்ணியிருக்காங்கன்ற அப்டேட் கிடச்சிருக்கு. அண்ட் இந்த படத்தோடைய அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் கூடிய விரைவில் வரப்போகுதுன்ற அப்டேட்டும் கிடச்சிருக்கு.